தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சாமியார் வெட்டி
சாமியார்பட்டி முத்துராஜா லிங்கமுத்து கோனார் அவர்களது மறைக்காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் துணையுடன் அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, 9 தங்கமா,
ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்வோம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி முத்துராஜா லிங்கமுத்து கோனார் அவரது மறை காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் துணையுடன் அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த காலைக்கு இந்த களம் தான் அறிமுக களம். சீட்டியடிகள்
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் இறுதியில் ஆட்டமா, காலையில் சிறந்த காலை,
பலவிழி ஓட்டமா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா. தவறாச்சு கொஞ்சம் வெயிட் பண்ணுவேனே சொல்றா.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக சிறியதோர் மாற்றம். ஜல்லிக்கட்டு புகழ் GM காமே சார்பாக நாளூர் நாடு கிளாதரி தீனாவரது காலை. இதற்கு அடுத்தபடியாக களம்பதிப்பதற்காக ஜல்லிக்கட்டு புகழ் GM Kamesh சார்பாக நாளூர் நாடு கிளாதரி தீனா காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வாகுடி விஜி ஸ்பாட்டன் சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் அருண் நினைவு குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்குள்ள வந்திருக்கனே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இந்த முன்னாடி ஒதுக்கிறேன்.
ஓரம் இல்லைங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதல் ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற டிஜிட்டல் இந்தியா மூன்றாம் உலக தமிழ் சங்கம் சிறந்த வர்ணனையாக விருது பெற்ற பாசாங்கர சச்சின் அவர்களை வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அப்ப கீழே அடிக்கவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான ஓட்டில இரு வீலி ஆட்டமா, நாலு கால் பைச்சலா?
பலவிழி ஓட்டமா, 2 கால் பாய்ச்சலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி முத்துராஜா லிங்கமுத்து கோனார் அவரது மறைக்காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வென்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட.
அண்ணே நாளூர் நாடு குமாரபட்டி புலி போட்டோகிராபி சார்பாக திருச்சி மாவட்டம் ராக் சஞ்சய் நண்பர்கள் அணி தலைவர் விழாமடைக்கு வந்துட்டு போங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இரு வீலி. அப்ப வாழை வெட்டிய சுண்டி எழுதக்கூடாது. எவ்வளவு வேணா சவட்டிக்கங்க, வெட்டிய சுண்டி எழுக்காதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாடுபுடி வீரர்களே, நாட்டின் உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவடைந்துவிட்டதா? காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டதா?
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்திரகாளி அம்மன் கோவில் காலை கரண்ட் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்திரகாளி அம்மன் கோவில் காலை கரண்ட் காலை சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, காலைக்கு சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? கல்லூரி மாணவர் காலையா
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் இறுதியில் ஆட்டமா?
பலவிழி ஓட்டமா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா, 9 கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி முத்துராஜா லிங்கமுத்து கோனார் அவர்கள் வரை காலை.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க மீனாட்சி புறந்தா எங்க ஊரு,
அந்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு.
காலை
திரட்டு
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடன் மேனியா, ஐயன் உயர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா வரலாற்றை புதிக்க போவது காலையா.
நாளைய வரலாறு. கால எறிகளா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க வருந்து என்ன மண்ணெடுத்து வாழை பிடிக்க விடாதே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா,
இல்ல கல்லூரி மாணவர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை ஊக்கம் அருந்து
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
மாடுபிடி வீரர்களே, நாட்டின் உரிமையாளர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் பார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் இறுதியிலே ஆட்டமா, காலையில் சிறந்த காலை,
பலவிழி ஓட்டமா? வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா. சீட்டடிய கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்க பாப்பா ஜோரா கைதட்டுங்க, சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்க ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலை எர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கரும் நிற நாயகனா?
காலையா, காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலையா. அப்ப ஆளுநர்கள் நேரங்கள் ஒதுக்கி வீசலா,
காலங்கள் கடந்து விட்டன,
நேரங்கள் ஒதுக்கி வீசலா.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் இறுதியிலே ஆட்டமா, காலையில் சிறந்த காலை,
பலவிழி ஓட்டமா? வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. சீட்டி அடிகள், கை தட்டுகள், வீரர்கள் வாட விட்டுருவா, வாட விட்டுருவா, வாட விட்டுருவா. நடந்து முடிந்த சுற்றில்.